வணக்கம். நமது பல்லடம் வனம் இந்தியா ஃபவுண்டேஷனில் முப்பது எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை அன்று எழுபத்தி ஏழாம் வான்மழை கருத்தரங்கம் வனம் அடிகளார் அரங்கில் நடைபெற்றது. இக்கருத்தரங்கில் வனம் இயக்குநர்கள், நிர்வாகிகள், அறம் காவலர்கள், மரம் காவலர்கள், தன்னார்வலர்கள், சிறப்பு விருந்தினர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு இவ்விழாவினை சிறப்பித்தனர்.
வணக்கம். நமது வனம் இந்தியா ஃபவுண்டேஷனில் முப்பது எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமையன்று திருப்பூர் அழகு வள்ளி கலைக்குழுவின் கும்மியாட்ட நிகழ்ச்சியுடன் துவங்கிய எழுபத்தி ஏழாம் வான்மழை கருத்தரங்கம் மனைவி நல வேட்பு சிறப்பு கருத்தரங்கம் சிறப்பாக நடைபெற்றது. வனம் செயலாளர் திரு ஸ்கைவே சுந்தரராஜ் அவர்கள் உலக நலம் வேண்டி தவம் இயற்றினார். இந்நிகழ்ச்சியில் செயல் தலைவர் திரு கே பாலசுப்பிரமணியன் அவர்கள் வரவேற்புரை வழங்கினார்.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். வனம் இந்தியா ஃபவுண்டேஷனுடைய எழுபத்தி ஏழாவது வான்மழை சிறப்பு கருக்க கருத்தரங்கத்திற்கு வருகை தந்திருக்கின்ற மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய திரையுலக மார்க்கண்டேயன் நமது அன்பு அண்ணன் நடிகர் சிவகுமார் ஐயா அவர்களையும், ராம்ராஜ் காட்டனுடைய நிறுவனர் திரு நாகராஜ் அவர்களையும் மற்றும் கரூரிலிருந்து அந்தமானுக்கு சென்று அங்கு தென்னை விவசாயத்திலே மிகப்பெரிய புரட்சியை செய்து இயற்கை விவசாயத்தை நிரூபித்து காட்டி தென்னை விவசாயத்திலும் மிகப்பெரிய வருமானத்தை செய்ய முடியும் என்று நிரூபித்து பத்மஸ்ரீ விருதை வாங்கி இங்கு நம்மை அழைப்பை ஏற்று இங்கு வந்திருக்கின்ற காமாட்சி செல்லம்மாள் அவர்களையும் அவர்களுடைய குடும்பத்தினர் அவர்களையும் மற்றும் திரளாக இங்கு வந்திருக்கின்ற வனம் இந்தியா ஃபவுண்டேஷனுடைய அறங்காவலர்கள், மரங்காவலர்கள், தாய்மார்கள், குழந்தைகள் மற்றும் கலை நிகழ்ச்சி நடத்தி கொண்டிருக்கின்ற ஆசிரியர் பெருமக்கள், கலை நிகழ்ச்சி நடனக் குழுவினர் மற்றும் அனைவரையும் இந்த நேரத்திலே வருக வருக என வரவேற்கிறேன்.
திரையுலக மார்க்கண்டேயன் திரு சிவகுமார் அவர்கள் தலைமையுரை விருந்தினராக கலந்து கொண்டு வேதாத்திரிய வாழ்க்கை நெறி குறித்து விளக்க உரை வழங்கி அவரது காணொளி ஒளிபரப்பினர். வேதாத்திரிய வாழ்க்கை நெறி குறித்து விளக்க உரை வழங்கி
கொக்கொக்க கூம்பும் பருவத்து மற்ற குத்தொக்க சீத்த விடத்து அப்படின்னா, அந்த மீன் வர வரைக்கும் குளத்துக்குள்ள நிற்கிற கொக்கு ஒரு காற்றுக்கு நின்றுட்டே இருக்கும். பொறுமையாக நின்றுட்டு இருந்து மீனை பார்த்தா கொத்துன்னு கொத்திடு. அது மாதிரி ஒரு சரியான காலம் நேரம் வர வரைக்கும் கூர்மையாக பார்த்துட்டே இருந்து டயத்தை வேஸ்ட் பண்ணாதீங்க. அதை வச்சு டப்புன்னு அடிச்சிருங்க அப்படின்னு அர்த்தம். அது மகிழ்ச்சி. ஆ, அடுத்து என்ன
கொக்கொக்க கூம்பும் பருவத்து மற்றதன் குத்தொக்க சீர்த்த விடத்து.
என்னம்மா?
கொக்கொக்க கூம்பும் பருவத்து மற்றதன் குத்தொக்க சீர்த்த விடத்து.
ஆமாம், அதான் அந்த பாட்டு சொல்லிட்டீங்க தண்டி.
பண்பு முக்கியம் பெயருடன் வாழ, அன்பு முக்கியம் நிறைவுடன் வாழ, உண்மை முக்கியம் உயிருடன் வாழ, உலகம் முக்கியம் நாளைக்கும் வாழ.
ஆ ஆ ஆ ஆ சரி, ச சந்தோஷம்மா, சந்தோஷம்.
வாழ்க வளமுடன்.
நீங்களே வேறு ஏதாவது கேள்வி கேட்டுருங்க. நல்ல மைக் கையில் இருக்குது, வேறு ஏதாவது கேள்வி கேளுங்க. யாராவது கேட்குறாங்க இப்போ மைக் கொடுங்கப்பா.
வேறு ஏதாவது கேள்வி கேட்குறீங்க ஐயாட்ட கேட்கலாம்.
சொல்லுமா, மைக் மைக் வாங்கி.
அதாவது எத் எத்தனையோ பட வேலைகள், தூக்கமில்லை, எத்தனையோ இதுலேயுமே உங்களுக்கு அந்த வயசுலேயே மறதி நிறைய வருது நமக்கு வயசாக வயசாக.
ம்
எப்படி நீங்கள் இதையெல்லாம் படிச்சீங்க? அதில் ஏதாவது ஒரு டிப்ஸ் சொன்னால் நாங்களும் கொஞ்சம் உங்களை ஃபாலோ பண்ணுறதுக்கு தானுங்கய்யா.
அதாவதுமா, வாழ்க்கையை நேசிச்சிட்டிங்கன்னா மறதி உங்களுக்கு வராது. புரியுதா உங்களுக்கு? வயசுங்கிறது ஒரு நம்பர் தான். புரியுதா உங்களுக்கு? நான் எப்பவுமே எனக்கு எண்பத்தி மூணு வயசு ஆகுதுன்னு நான் நினச்சதே கிடையாது. ஒரே கட்டத்தில் எப்படி தெரியுதுன்னா, இந்த படியில் வேகமாக இறங்கும் போது நமக்கு வயசான தெரியுது. கடை கடை இறங்கி ஓட முடியல, அவ்வளோதான் தவிர நினைவாற்றல் வந்து எனக்கு பதினாறு வயசில் எப்படி இருந்ததோ அது அப்படியே இருக்குது.
ஆன்மீகம் மற்றும் இலக்கியத்துறை இயக்குனர் திரு வே அனந்தகிருஷ்ணன் அவர்கள் நன்றியுரை வழங்கினார்.
வான்மழை எழுபத்தி ஏழாவது மாதாந்திர கருத்தரங்கம் ஒரு மாறுபட்ட கோணலில் மலர்ந்திருக்கிறது.
பண்பு பயிற்சி பசுமை திரட்சி என்கிற கருத்தின் அடிப்படையிலே நடைபெற்று கொண்டிருக்கிற நம்முடைய பேரமைப்பு இந்த மாதம் வேதாத்திரி மகரிஷி அவர்களுடைய தத்துவங்களை மனைவி நல வேட்பு நாள் என்கிற அடிப்படையிலே அன்னையர் பெருமக்களுக்கு அவர் கொடுத்திருக்கிற அழுத்தத்தை பதிவு செய்து பறைசாற்ற வேண்டும் என்கிற நோக்கத்தில் ஒரு மிக அற்புதமான மாமனிதரை கொண்டு வந்து உங்களிடத்திலே இன்றைக்கு உரையாற்றுவதற்கு ஒரு வாய்ப்பை நாம் ஏற்படுத்தி இருக்கின்றோம். இந்த நல்ல வாய்ப்பை நமக்கு வழங்கி இருக்கின்ற மனவளக்கலை பேரமைப்பை சார்ந்த அத்தனை அறக்கட்டளை உறுப்பினர்களுக்கும் நிர்வாகிகளுக்கும் மண்டல நிர்வாகிகளுக்கும் நம்முடைய உளமார்ந்த நன்றியை இந்த நேரத்திலே தெரிவித்து மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றோம். இந்த நல்ல நாளில் நம்மிடையே வந்து மிக அற்புதமான உரை நிகழ்த்திய ஐயா அவர்களுக்கு நம்முடைய உளப்பூர்வமான நன்றியை தெரிவித்து மகிழ்ச்சி அடைகின்றோம். ரெண்டு அடிப்படை, ஏன் வேதாத்திரி மகரிஷி தேவைப்படுகின்றார்? இந்த முதல் கேள்விக்கு விடை காண நாம் முற்படுகிற போதுதான் நமக்கு ஒரு பேருண்மை புலப்படுகிறது. இந்த மண்ணில் முற்காலத்தில் தொடங்கி தற்காலம் வரையில் எண்ணற்ற ஞானிகள் அருளாளர்கள் தந்திருக்கிற அந்த ஞான விடயங்களை ஒரு குறிப்பிட்ட சாரர் மட்டுமே அனுபவிக்க முடியும் என்கிற அந்த நிலையை மாற்றி விளிம்பு நிலை மனிதனுக்கும் ஞானம் சென்றடைய வேண்டும் என்கிற சமய புரட்சியாளராக, ஆன்மீக புரட்சியாளராக, மெய்யியல் புயற் புரட்சியாளராக பரிணாமம் பெற்றவர்தான் நம்முடைய மதிப்புக்குரிய வேதாத்திரி மகரிஷி அவர்கள். அவர்கள்தான் அந்த தத்துவங்களை எளிமைப்படுத்தி எளிமைப்படுத்தி கடைநிலை மனிதனுக்கும் கொண்டு சேர்க்க வேண்டும் என்கிற ஒரு பெரும் அவாவில் இந்த சமூக மாற்றத்திற்கு வித்திட்டார்கள். அதைத்தான் இன்றைக்கு இந்த சமூகம் அனுபவித்துக் கொண்டிருக்கிறது, உணர்ந்து கொண்டிருக்கிறது. இந்த சமூகம் செப்பமான பாதையில் செல்ல வேண்டும் என்றால் காலா காலத்திற்கும் வேதாத்திரி மகரிஷி தேவைப்படுகிறார் என்பதை நாம் அழுத்தமாக உணர்ந்து கொள்வதற்கு ஒரு நல்ல வாய்ப்புத்தான் இந்த நல்ல விழா. இந்த விழாவில் இப்படியும் சுவாமி வேதாத்திரி மகரிஷியை பார்க்க முடியும் என்று நம்மிடத்திலே ஒரு புதிய பரிணாமத்தில் நம்முடைய திரையுலக மார்க்கண்டேயன் அவர்கள் நமக்கு காட்டியிருக்கிறார். நம்முடைய சாமி அவர்கள் சொன்ன அந்த தத்துவங்களை உலகியலோடு ஒப்பிட்டு மிக அற்புதமான முறையிலே ஒரு பதினோரு ஆண்டுக்கு முன்னால் அவர் பேசிய உரை, அந்த உரையை இன்றைக்கு நாம் பார்க்கிற போது இப்ப நாம இன்னொரு பதினோரு ஆண்டு கழிச்சோம்னா நம்ம தோற்றம் மாறிடும். அதுக்கடுத்து பதினோரு ஆண்டு இன்னும் மாற்றம். இப்படி பதினோருகள் கடந்து போகலாம். எத்தனை பதினோருகள் கடந்து போனாலும் இந்த மாமனிதனுடைய உரை மட்டும் அந்த தன்மையிலிருந்து மாறாமல் இருந்து கொண்டிருக்கும். நான் சொல்லுகிற போது ஒரு செய்தி, இன்னும் ஒரு நூற்றாண்டு இரும் என்று அந்த மாமனிதனை நான் இறைஞ்சினேன். இது ஏதோ ஒரு உபமானமாக நீங்கள் சொன்னதாக நினைக்கலாம், ஒரு அலங்காரமாக சொன்னதாக நினைக்கலாம். இது அடிகளார் அரங்கம். இந்த அரங்கத்தில் பேசப்படுகிற ஒவ்வொரு செய்திக்கும் அடிப்படையிலே ஒரு ஆழம் இருக்கும். நான் சொல்லுகிறேன், இரண்டாயிரத்தி ஐந்தில் இந்த மாமனிதன் இந்த ஒளிப்பதிவு கருவிக்கு முன்னால் இருந்து விடைபெற்ற போது சாதாரண நிலையில் விடைபெற்று விடவில்லை. தனக்கு தேடல் இல்லை என்கிற நிலையில் அவர் விடைபெற்று விடவில்லை. அன்றைக்கும் இவருடைய ஒரு நாள் சம்பளம் சில லட்சங்கள், சில லட்சங்கள். தான் திரை முன்னால் நடித்துக் கொண்டிருக்கிற போது ஒரு அஜாக்கிரதையாக ஒரு சம்பவம் நிகழ்கிறது. இதை தண்டிக்கிறார், கண்டிக்கிறார். அந்த இயக்குனர் வந்து சொல்லுகிறார், இதில் என்ன சிரமம் இருக்க போகிறது? தன் தொழிலில் ஒரு மாறுபாடு ஏற்பட்டு விட்டது, நம் தொழிலுக்கு ஒரு ஊறு வந்து விட்டது என்று சொன்னால் அக்கணமே அந்த இடத்தில் இருக்கக்கூடாது என்று வைராக்கியத்தோடு முடிவு செய்துவிட்டு இங்கிருந்து விடைபெற்று வந்தவர் தான் இந்த மாமனிதன். ஒவ்வொரு நாளும் சில லட்சங்களை குவிக்கிற அந்த உயர்ந்த நிலையில் இருந்தும் தன்மானத்தோடும் வைராக்கியத்தோடும் இந்த தொழிலுக்கு மதிப்பில்லை என்று சொன்னால் நிற்பதில் பொருள் இல்லை என்று உதறிவிட்டு ஒரு துறவு மனப்பான்மையோடு சமூகத்திற்குள் ஊடுருவிய இந்த மாமனிதன் எத்தனை பேச்சுக்கள். நம்முடைய நாகராஜன் அண்ணா ஒருங்கிணைப்பிலே பெண்மையை பற்றி பேசத் தொடங்கி அதற்கு பிறகு நம்முடைய மனவளக்கலை மன்றத்தினுடைய அந்த ஏற்பாட்டிலே பெண்மையினுடைய சிறப்பை பறைசாற்றி கம்பனை பேசி, பாரதத்தை பேசி, வள்ளுவனை கொண்டு வந்து சமூகத்தில் நிறுத்தி இன்றைக்கு தொடர்ந்து இந்த ஞான உரையை பரப்பி கொண்டிருக்கிறாரே. இரண்டாயிரத்தி ஐந்தோடு நீங்கள் இந்த ஒளிப்பதிவு கருவி முன்னால் நிற்பதை நீங்கள் தவிர்த்திருக்கலாம். ஒரு கால் உங்களுக்கு வயோதிகம் வந்துவிட்டால் பேசுவதை கூட நீங்கள் குறைத்து கொள்ளலாம். ஆனால் நாங்கள் நம்புகிறோம் ஐயா, தமிழ்நாட்டில் அதற்கு பிறகு நீங்கள் நடமாடி கொண்டிருந்தால் போதும், ஒழுக்கத்திற்கு உதாரணம் காட்ட முடியும். அதனால் தான் சொல்லுகிறோம், இன்னும் ஒரு நூற்றாண்டு இரும், இன்னும் ஒரு நூற்றாண்டு இரும், இன்னும் ஒரு நூற்றாண்டு இரும் என்று இறைவனை இறைஞ்சி தாங்கள் மகரிஷியினுடைய வழியிலே வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என்று வாழ்த்தக்கூடிய வயதில் நாங்கள் இல்லை என்றாலும் வணங்கி மகிழ்கிறோம். வாய்ப்பளித்த அத்தனை பேருக்கும் நன்றி, நன்றி, நன்றி.
இணை செயலாளர் திரு கே எம் ஈஸ்வரமூர்த்தி அவர்கள் நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்தார். இந்நிகழ்வில் வனம் புரவலர் ராம்ராஜ் காட்டன் திரு கே ஆர் நாகராஜன் அவர்கள், துணைத் தலைவர் திரு பி கே கணேஷ்வர் அவர்கள், பொருளாளர் திரு ஆர் விஸ்வநாதன் அவர்கள், வனம் நிர்வாகிகள், இயக்குநர்கள், அறங்காவலர்கள், உலக சமுதாய சேவா சங்கத்தினர் மற்றும் பொதுமக்கள் என ஆயிரத்திற்கு மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். இதற்கான ஏற்பாடுகளை வனம் ஊடகத்துறையினர் செய்திருந்தனர்.
உங்கள் பகுதி நிகழ்வுகளும் இடம்பெற வேண்டுமெனில் கீழுள்ள எண்ணிற்கு வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளவும். நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள யூடியூபில் sky Media சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அருகில் இருக்கும் பெல்.